ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் நாங்கள் வந்து வீட்டில் இல்லாமல் போயிருந்தோம். அப்போ அந்த plants பார்த்திங்கன்னா எங்களோட அத்தி மரம் சின்ன சைஸில் தான் இருக்கும், ஆனால் நிறைய காய் காய்க்கும், நிறைய பழங்கள் கிடச்சிருக்கு.
பார்த்தீங்களா?
ஆனால் ரொம்ப சைஸ் இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற சைஸில் ஒரு நாளுமே கிடச்சதில்ல.
ஓ, பெருசாக இருக்கு.
அது ஏதோ மனுஷங்க பார்வையில் இல்லாதப்போ அவ்வளோ பலன் கொடுக்குறது மாதிரி ஒரு ஃபீல். நாங்கள் வந்து பார்த்தப்போ ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ சைஸாக நல்லா புது புதுன்னு பெருசாக அப்படி அத்திப்பழம் அப்படி இருந்தது.
பறிக்கட்டாங்க, பறிக்கட்டா?
ஃபிக்கு பூனே ரெட் அத்தின்னு சொல்லிட்டு இந்த வெரைட்டி இந்த அளவுக்கு இந்த சைஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நல்ல ஒரு குட்டி டென்னிஸ் பால் சைஸில் இருக்குது அந்த பழம்.
பாருங்க, இதோட
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் குட்டி குட்டியாக கிடைக்கும், பழுத்தும் பழுக்காமலும் எப்படியாவது பறித்து சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ரெட்டிஷ் கலரில். இதை கொஞ்சம் வீடியோ பிடிச்சிக்கோங்க.
ஆனால் இது சூப்பராக பழுத்து அப்படியே டெம்டிங்காக இருந்தது அதை பார்க்கும்போதே.
அந்த பழம் அதிகமாக தெரியுற மாதிரி காமி.
நாங்கள் ஒரு சின்ன ஒரு க்ரோ பேக்கில் தான் வளர்த்தோம்.
அப்படியே மைக் வச்சு விட்டுருங்க.
அதில் இவ்வளோ சூப்பராக கிடச்சிட்ருக்குது. நம்ம வைக்கிற மண் கலவை வந்து கொஞ்சம் நல்ல
அமுக்காதானே அமுக்கிட்டு இருக்கியோ?
இப்படி திறந்து
கடலை பிண்ணாக்கு, வேப்ப பிண்ணாக்கு அந்த மாதிரியெல்லாம் கலந்து நம்ம வைக்கும்போது அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடச்சிட்டே இருக்கும்.
ரெட்டி காட்டுது.
அந்த மாதிரி நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கொஞ்சம் ரெட்டாக ஆயிடுச்சு.
அது மாதிரி டயனா ஃபிக்குன்னு ஒன்று, டய டயனாவா டீனாவா ஒரு ஃப்ர ஒரு டைப் ஆஃப் ஃபிக் இருக்குது. அந்த ஃபிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஃபிக் ட்ரீஸ் வாங்கி வைக்கும்போது, அத்தி ம மரங்கள் வாங்கி வைக்கும்போது ரொம்ப நமக்கு சூப்பராக வரும்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் நல்லா நம்ம இப்போ நியூட்ரிஷன் கொடுக்க கொடுக்க இதோட சைஸும் பெருசாகுது பார்த்தீங்களா.
ஆ ஆ ஆ. ஓ, சரி சரி சரி.
அப்புறம் அப்படியே பறிச்சதை வீட்டில் கீழே கொண்டு வந்து வெட்டி அதை பங்கு வச்சு சாப்பிட்டுட்டோம்.
ஆ.
இதோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணுன்னா சீரியஸ்லி வெரி ஸ்வீட் அண்ட் அப்படியே அதோட டெக்ஸ்சரும் ரொம்ப அப்படி நல்ல ஒரு நல்ல ஒரு பீச்சி டெக்ஸ்சரில் இருந்தது.
ம் ம்.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா மாவிஷாட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது.
சரி சரி சரி.
உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ.
ஏன்னா கிளைமேட் ரொம்ப ஹாட்டாகவும் இருந்தனால அந்த ஹீட்டுக்கும் அந்த மிதமான அந்த அத்தி மரங்கள் பொதுவாக நல்லா ஹாட் கிளைமேட்டில் வர வளரக்கூடியது இல்லையா.
ம் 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 ம். இந்தா, ம் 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 ம்
ஸோ இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சின்ன க்ரோ பேக்கில் தான் நாங்கள் வளர்த்தோம். அதே மாதிரி எல்லாராலையும் வளர்க்க முடியும், பலனும் பெற முடியும்.
ம் ம்
கடைசியில் இந்த தோல் கூட விட்டு வைக்கல. ஆக்சுவலி அந்த இதோட தோல் கூட ரொம்ப மெல்லிசாக தான் இருந்தது இந்த அத்திப்பழத்தில் உள்ளது.
ம் ம்
ஸோ நீங்களும் வளர்க்குறீங்கன்னா மண் கலவை மட்டும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல நியூட்ரிஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம் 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 ம்.
Thank you so much for வாட்சிங். அண்ட் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த பாக்க எங்க அவங்க ஸ்கூலுக்குள்ள எங்க சொல்றாங்களோ.
Thank you.